TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு 9087128388. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தற்பொழுது இலங்கையில் குடியேறி வரக்கூடிய எண்ணிக்கை அளவில் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன காரணம் அப்படின்னா, அங்கே 1947 நாடு விடுதலை அடைந்ததற்கு பிறகு அந்த அரசாட்சியை அங்கே பெரும்பான்மையாக அப்பொழுது இருந்த சிங்களவர்களிடம் கையளித்து விட்டு சென்று விட்டார்கள் பிரிட்டிஷ்காரர்கள். இதன் காரணமாக அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அவர்கள் இருந்தார்கள். வடக்கு கிழக்கில் தமிழர்களில் இஸ்லாமிய தமிழர்களும் அதே போல சைவ தமிழர்களும் இருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம உரிமை இல்லாமல் அங்கே தமிழர்கள் சிரமப்பட்டு கொண்டிருந்தாங்க. சிங்களவர்களுக்கு ஈடான கல்வி கிடையாது, சிங்களவர்களுக்கு ஈடான வேலைவாய்ப்பு கிடையாது. இப்படி பலவற்றிலும் அவர்கள் வந்து ஒரு மூன்றாம் ஒரு தரமான கொத்தடிமைகள் போல தான் நடத்தப்பட்டார்கள். அதனால் சம உரிமை கேட்டு ஒரு அறப்போராட்டமாக தொடங்கியது. அதன் பிறகு 1976ஆம் ஆண்டு இப்படி சம உரிமை கேட்டுக்கொண்டிருப்பதால் எந்த பலனும் ஏற்பட போவதில்லை, எனவே தங்களை தனியாக பிரித்து விடுமாறு தனிநாடு ஒன்றுதான் தீர்வு என்கிற ஒரு முடிவுக்கு தமிழர்கள் வந்தார்கள். தமிழ் தலைவர்கள் வட்டுக்கோட்டை என்கிற இடத்தில் தந்தை செல்வா அவர்கள் தலைமையில் இதற்கு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. இதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஆயுத போராட்டமாக மாறியது. ஏன்னா இளையோர் பார்த்துட்டு தொடர்ந்து தமிழர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமைகள், வன்மங்கள், தீர்க்கப்படக்கூடிய வன்மங்கள் ஆகியவற்றெல்லாம் பார்த்து ஆயுதங்களை கையிலேந்த தொடங்கினார்கள். அதன் பிறகு 30 ஆண்டு காலம் அது வந்து ஒரு மிகப்பெரிய கட்டமைத்த இராணுவ போராகவே மாறியது. இதில் தொடக்கத்திலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள், குறிப்பாக தமிழர் போராட்டக்காரர்கள் வந்து எந்த காலத்திலும் எந்தவித காரணத்தை கொண்டும் அப்பாவி சிங்களவர்கள் மீது கை வைத்து விடக்கூடாது என்பதில் குறிப்பாக மேதகு தலைவர் அவர்களுடைய அமைப்பினர் வந்து தெளிவாகவே இருந்தார்கள். ஒரே ஒரு இடத்தில் இஸ்லாமியர்கள் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் தவிர அது அவருடைய கட்டளையின் பேரில் நடைபெறவில்லை. அது மேலும் அது அவர்களுடைய கட்டளையின் பேரில் நடைபெறாவிட்டாலும் கூட அதற்காக இயக்கம் ஒரே ஒரு முறைதான் இயக்கம் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டது, அது அந்த நிகழ்வுக்குத்தான். எனவே அது தவிர எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட நிலையிலும் அப்பாவி தமிழர்கள் மீது ஒரு தாக்குதலையும் நடத்தவில்லை தமிழ் போராட்டக்காரர்கள். அவருடைய இலக்கெல்லாம் தனிநாடு கேட்டு போராடிய அது போராட்டம், யுத்தம். அது இலங்கை இராணுவத்திற்கு எதிரான இராணுவத்தோடு நடைபெற்ற போராகத்தான் இருந்ததே தவிர அது ஒருபோதும் மனிதர்களுக்கிடையேயான போராக, அதை வந்து குடிமகன்களுக்கிடையேயான போராக இல்லை, துருப்புகளுக்கிடையேயான போராகத்தான் தொடர்ந்து இருந்தது. இதற்கிடையில் ஒரு தனி நாடை கட்டமைத்து தனி வங்கி, காவல்துறை, அதே போல் உலக பொருளாதார நிதியத்திடம் பணம் பெறுவதற்கான முயற்சி என ஒரு தனிநாட்டுக்கான அத்தனை வேலைகளையும் கட்டமைத்து விட்டார் மேதகு தலைவர் அவர்கள். இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1991ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி படுகொலை நடக்கிறது. அதில் நேரடியாக விடுதலை இயக்கத்தின் மேதகு தலைவருடைய விடுதலை இயக்கத்தினர் தான் பங்கேற்றார்கள் என்பதை போல இங்கு ஒரு பொய் பரப்புரை செய்யப்பட்டது. கொலை நடந்த சில வினாடிகளில் அப்போதிருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி, அதே போல் அடுத்ததாக சுப்பிரமணியம் சாமி போன்றவர்களெல்லாம் இப்படி ஒரு பொய்யை பரப்பினார்கள். ஏனென்றால் அந்த கொலையில் ஈடுபட்டவர்கள் ஈழத்தமிழர்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக விடுதலை இயக்கத்தின் மீது, மேதகு தலைவர் அவர்களுடைய விடுதலை இயக்கத்தின் மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது. அது குறித்து நீங்கள் வந்து ஏன் நம்ம பொய்யானது என்று சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தா, அடிப்படையில் அந்த கொலையில் ஈடுபட்டதாக கூறப்பட்ட அந்த சிவராசன் என்பவர் இயக்கத்தினுடைய ஆள் கிடையாது. அவர் டெலோ என்ற அமைப்பைச் சேர்ந்தவர். அதே போல் அந்த படுகொலையில் தொடர்புடையவர்கள் பலரும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு வேறு இயக்கங்களைச் சேர்ந்தவர்களை தவிர அவர்கள் விடுதலை மேதகு தலைவர் அவருடைய விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அல்ல. கைது செய்யப்பட்ட 7 பேரில் இராப்போ ரவிச்சந்திரன் என்பவர் இருந்தார். அவர் விடுதலை இயக்கத்தின் மேதகு தலைவருடைய விடுதலை இயக்கத்தில் இருந்தவர் தான். ஆனால் அவர் கொலைக்காக கைது செய்யப்படவில்லை. கொலையாளி சிவராசனுக்கு அடைக்கலம் கொடுத்ததாகவோ அல்லது தொடர்பு இருந்ததாகவோ அந்த அடிப்படையில் தான் அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். எனவே அந்த கொலை வந்து விடுதலை இயக்கத்தினரால் செய்யப்படவில்லை என்பதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொண்டிருந்தவர் திருச்சி வேலுச்சாமி ஐயா அவர்கள். அதே போல் உச்சநீதிமன்றம், தடா நீதிமன்றம் கொடுத்த தண்டனை உச்சநீதிமன்றத்திற்கு சென்றபோது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இவர்கள் வந்து அந்த தடா சட்டத்தை போட்டிருந்தாங்க. தடா சட்டம் என்பது வந்து பார்த்திங்கன்னா தேசிய பாதுகாப்பு சட்டம் போல, இது இந்திய இறையாண்மைக்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் என்பதாக இவர்கள் அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைத்திருந்தார்கள் இந்த சிறப்பு புலனாய்வு குழுவினரும் அப்போது இருந்த தடா நீதிமன்றமும். ஆனால் உச்சநீதிமன்றம் அதை மறுத்து இது இந்தியாவின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல, இரு தனி மனிதர்களுக்கிடையே ஏற்பட்ட அந்த அடிப்படையில் நடத்தப்பட்டது என்று கூறியதோடு, இது அவர்கள் ராஜீவ்காந்தி என்கிற ஒரு மனிதரைத்தான் குறிவைத்து நடத்தினார்களே தவிர வேறு எங்கும் அவர்கள் எந்த விதமான தாக்குதலிலும் ஈடுபடவில்லை என்பதை சுட்டிக்காட்டி அந்த தடா சட்டத்தை அகற்றியது உச்சநீதிமன்றம். அதுக்கு பிறகு அந்த 26 பேரில் 19 பேர் விடுவிக்கப்பட்டார்கள். 7 பேர் தான் சிறையில் நீண்ட நாட்கள் இருந்து அதுக்கு பிறகு அவர்களும் விடுவிக்கப்பட்டார்கள். இப்போ இது நடந்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த 91க்கு முன்பாகவும் 91க்கு பிறகாகவும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து இந்த போராட்டம் குறித்து, இலங்கையில் நடைபெற்ற போராட்டம் குறித்த பார்வை மாறிவிட்டது அப்படிங்கிறத நம்ம அதற்காக தான் இந்த நிகழ்வை நம்ம சொன்னோம். ஏன் பார்வை மாறிவிட்டது என்பதை மாற்றப்பட்டது, திட்டமிட்டு மாற்றப்பட்டது. அதனால் அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈழப் போராட்டம் குறித்தோ அங்கே என்ன நடைபெற்றது என்பது குறித்தெல்லாம் மக்களுக்கு தெரியாமல் போனது என்பதுதான் ஒரு கெடுவாய்ப்பு. என்ன காரணம் அப்படின்னா, அங்கே கிட்டத்தட்ட 4-5 குழுக்கள், பெரிய குழுக்கள் இருந்தார்கள், போராளி குழுக்கள். அவர்கள் வலிமையோடு இருந்த குழுக்கள் என்றால் 4-5 குழுக்கள் இருந்தார்கள். ஈரோஸ், அதே போல் டெலா, டெலோ, அதே போல் வந்து EPRLF உள்ளிட்ட பல இயக்கங்கள் இருந்தன. ஆனால் எப்பொழுது பார்த்தாலும் எந்த ஒரு பழியும் முழுக்க முழுக்க மேதகு தலைவருடைய விடுதலை இயக்கத்தின் மீது மட்டும் போடுவது என்கிற ஒரு மனப்பான்மை இந்தியாவிலிருந்து முழுமையாக உருவாக்கப்பட்டது. அது அப்போதிருந்த காங்கிரஸ் அரசாங்கமோ அல்லது உளவுத்துறையோ அல்லது அந்த விடுதலை இயக்கத்திற்கு வேண்டாதவர்களோ உருவாக்கிய ஒரு கட்டமைப்பு, அது ஒரு பிம்பம், ஒரு பொய்யான கட்டமைப்பு, ஒரு பொய்யான பிம்பம். அதுதான் வந்து ஒட்டுமொத்தமாக அதை இது இவங்க தான் இவங்க தான் என்பதை போல ராஜீவ்காந்தி கொலையிலிருந்து பல்வேறு நிகழ்வுகளுக்கு அவர்கள் மீது தவறான ஒரு கட்டமைப்பு, பிம்பம் உருவாக்கப்பட்டது. ஆனால் அதை தொடர்ந்து எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் எல்லாம் கூர்ந்ததை கவனித்த போதும், 2 முறை ஜெனீவா மனித உரிமைகள் ஆணையத்திற்கு செய்தி சேகரிப்பதற்காக சென்ற போதும், அங்கு அனைவரையும் சந்தித்து நாம் கேட்ட கேள்விகள், அவர்கள் நமக்கு சொன்ன பதில்கள், அதே போல் தொடர்ந்து நூல்கள் வாசிப்பதிலும், அதே போல் தொடர்ந்து அந்த வரலாறுகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற போது அங்கே என்ன நடைபெற்றது என்பதைத்தான் நாம் வந்து அவ்வப்பொழுது எழுதி வருகிறோம், பேசி வருகிறோம். தவறு இருந்தால் அதை சுட்டி காட்டுகிறோம். ஆனால் தவறு இல்லாத ஒரு பொய்யான பிம்பத்திற்கு, கட்டமைப்பிற்கு அது தவறு என்று, ஏனென்றால் அது ஒரு இயக்கம் மீது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்கள் மீதும் சுமத்தப்படக்கூடிய ஒரு பொய்யான பிம்பமாக இருந்த காரணத்தினால்தான் அதை நாம் அவ்வப்பொழுது தெளிவுபடுத்துகிறோம். சரி, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்படியெல்லாம் வந்து தமிழர்கள் அங்கே வந்து போராடி கொண்டிருந்த நிலையில், தனி நாடு கேட்டு, தனி ஈழம் கேட்டு போராடி கொண்டிருந்த நிலையில் அவர்களை எப்படியாவது ஒடுக்கிவிட வேண்டும் என்பதுதான் இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒற்றை முடிவாக இருந்தது. காரணம் என்னென்னா, அவர்களை பொறுத்தவரையில் தனிநாடு கேட்கக்கூடியவர்களை தீவிரவாதி, பயங்கரவாதிகளாகத்தான் பார்த்தார்கள். இந்திய அரசும் அங்கே தனிநாடு அவர்களுக்கு பெற்றுத் தருவதை இந்திய அரசு விரும்பவில்லை. ஆனால் அதே வேளையில் இந்திரா காந்தி அவர்கள் இருந்தபோது பங்களாதேஷ் பிரிக்கப்பட்ட போது ஒட்டுமொத்தமாக அனைவருமே மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஏனென்றால் பங்களாதேஷை பிரித்து கொடுத்த இந்திரா காந்தி அவர்கள் ஈழத்தில் போராடி கொண்டிருந்த போராளி குழுக்களுக்கு சுமார் 40,000 பேர், 33,000-லிருந்து 40,000 பேர் என்கிறார்கள். அவர்களுக்கு பல்வேறு இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள், அனைத்து இயக்கங்களைச் சேர்ந்தவர்களுக்கும் ஆயுத பயிற்சியும் ஆயுதங்களும் கொடுத்து அங்கே போராட அனுப்பிய போது பங்களாதேஷ் போல தனிநாடு தங்களுக்கும் கிடைத்துவிடும் என்று உறுதியாக நம்பினார்கள் அங்கே தமிழர்கள். ஆனால் இந்திரா காந்தி மறைவு, அதை வந்து படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு ஒட்டுமொத்த காட்சிகளுமே மாறிப்போனது. 83ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை கலவரம் என்கிற அந்த கலவரத்தை அடுத்து 84ஆம் ஆண்டு மொசாட் என்கிற இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பை வரவேற்று அமர வைத்தது இலங்கை அரசாங்கம், ஜெயவர்தனா அந்த காலத்தில். அப்பொழுது அவரை கேட்டபோது என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த பேயை விரட்டுவதற்காக எந்த பிசாசையும் நான் வந்து அழைத்து வருவேன் என்று அவர் சொன்னதாக அப்பொழுது தகவல். ஆக அப்படிப்பட்ட நிலையில் மொசாட், பொதுவாக மொசாட் வந்து எல்லா நாடுகளுக்குள்ளும் அவர்கள் உளவு பார்ப்பார்கள். அப்படிப்பட்ட உளவு பார்க்கக்கூடிய ஒரு இஸ்ரேலினுடைய அமைப்பை அதிகாரப்பூர்வமாகவே வந்து அமர வைத்து விட்டார் ஜெயவர்தனா 84ஆம் ஆண்டு. 84ஆம் ஆண்டிலிருந்து அங்கே மொசாட் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அவர் எதற்காக அழைத்து வந்தார் என்றால், இங்கே இந்த விடுதலை இயக்கமும் தமிழர்கள் தங்களுக்கு தனிநாடு கேட்டு போராடி கொண்டிருந்த இவர்களை வந்து எப்படி அடக்குவது, இவர்களை எப்படி ஒடுக்குவது, இவர்களை எப்படி இந்த போராட்டத்தை கைவிடச் செய்வது என்பதற்காகத்தான், அதற்கு உதவியாகத்தான் அந்த ஆயுத குழுக்களை முற்றாக அழிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காகத்தான் மொசாட்டை அழைத்து வந்தது இலங்கை அரசாங்கம் 84ஆம் ஆண்டு. இது என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வேலியில் போகிற ஓணான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையாக ஆகி போய் இப்போ என்ன ஆயிடுச்சு, அவங்க மொசாட் 84ஆம் ஆண்டு வந்து அவர்கள் உதவுவதற்காக வந்தவர்கள் அங்கே நிரந்தரமாக அவர்கள் அலுவலகத்தை அமைத்து விட்டார்கள். அதே போல் தங்கள் உறவுகளை எல்லாம் அழைத்து வந்து விட்டார்கள். தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் அதிகமாக இஸ்ரேலியருடைய எண்ணிக்கை இருக்கிறது. அவர்கள் ஏன்னா அவர்கள் வந்து வெளியே மற்ற உணவு கடைகளில் சாப்பிட மாட்டாங்க. அவர்கள் உணவை அவர்களே தான் சமைப்பார்கள், அல்லது அவர்கள் நடத்தக்கூடிய கடைகளில் தான் சாப்பிடுவாங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான தற்பொழுது உணவு விடுதிகள் இலங்கையில் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஷபாத் என்று சொல்வார்கள், சப்பாத்து என்று தமிழில் சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த இஸ்ரேலிய யூத மதம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜியோனிசம் என்று நினைக்கிறேன் அந்த மதத்தின் பெயர். அந்த மதம் பரப்புவதற்கான மதச்சாலைகளும் அங்கே வந்து அமைக்கப்பட்டு விட்டன. எண்ணிக்கை அதிக அளவில் இருக்காங்க. அவர்கள் மத அமைப்பை கட்டமைத்து விட்டார்கள். அங்கே தங்களுக்கான உணவு விடுதிகளை வைத்து கொண்டு விட்டார்கள். அதேபோல் தங்களுக்கான கடைகள் அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல அவங்க பரவிட்டு இருக்காங்க. சரி, இது வந்து எல்லா மக்களுமே ஒரு இடத்துக்கு போய் இன்னொரு இடத்துல போய் குடியேறது இயல்பு தானே என்று நமக்கு தோணலாம். ஆனால் இஸ்ரேல் மக்களை பொறுத்தவரையிலும் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து வெறுமனே சுற்றுலா பயணிகளாக வந்தவர்கள் அங்கேயே நிரந்தரமாக அமர்வதற்கான காரணமாக என்ன பார்க்கப்படுதுன்னா, அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தா, குறிப்பாக நீங்கள் பைபிள் வரக்கூடிய இந்த ஏதன் தோட்டம், ஆதாமும் ஏவாளும் அந்த எந்த கனியை வந்து இறைவர் புசிக்கக்கூடாது என்றாரோ அதை புசித்த காரணத்தினால் அந்த தோட்டத்திலிருந்து வெளியேற்றினாங்க என்று ஒரு பைபிளில் வருது இல்லைங்களா. அந்த ஏதன் தோட்டம் தான் இலங்கை என்று அங்கே வந்து குடியேறி இஸ்ரேலியர்கள் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோவா கப்பல் உள்ளிட்ட பல்வேறு அந்த பைபிளில் வரக்கூடிய நிகழ்வுகளை அது வந்து தெற்கில் தான் நடந்தது என்று அப்துல் ரஹ்மான் போன்ற எழுத்தாளர்களும் கவிஞர்கள் எல்லாம் ஏற்கனவே அதை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆக அந்த இலங்கை, தற்போது இருக்கக்கூடிய இலங்கை என்பது கிறிஸ்தவ தோற்றமான பைபிளில் வரக்கூடிய அந்த குறிப்பிட்ட இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த இடம் தங்களுடைய பூர்வீக இடம், யூதர்களுடைய பூர்வீக இடம் என்று சொந்தம் கொண்டாடத் தொடங்கியிருக்கிறார்கள் இலங்கையில் தற்பொழுது குடியேறி இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள், யூதர்கள். அப்போது 84ஆம் ஆண்டு மொசாட் வந்ததுக்கு பிறகு அவர்கள் வந்து இந்த விடுதலை இயக்கத்தை வடக்கு கிழக்கில் ஆயுத போராட்டத்தை முற்றாக ஒழித்து அவர்கள் அதை வந்து இந்த தனிநாடு கோரிக்கையை அவர்கள் விட்டுவிடச் செய்ய வேண்டும் என்பதற்காக தங்களுக்கு உதவிக்கு துணைக்கு அழைத்து வரப்பட்ட மொசாட் தற்பொழுது அவர்கள் வெறுமனே வந்து அந்த பணியோடு மட்டுமல்லாமல் இஸ்ரேலிலிருந்து இஸ்ரேலியர்களும் தற்பொழுது அவர்கள் வந்து இறக்குமதி செய்து விட்டார்கள். இறக்குமதி செய்தவர்கள் இது பைபிளில் வரக்கூடிய எங்களுடைய பூர்வீக பூமி, பூர்வீக நாடு என்று அவர்கள் கூறத் தொடங்கியிருக்காங்க. அதற்கு ஏதுவாக அவர்கள் பல்வேறு ஆதாரங்கள் எடுக்கிறாங்க. அவர்கள் பழைய காலத்தில் கல்லறையில் இருந்து யூத எழுத்துக்கள் இருக்குது அப்படின்றாங்க. பழைய வரலாற்றில் யூதர்கள் இங்கே இருந்திருக்காங்க, ஏன் சார் நாடாளுமன்றத்தில் கூட யூதர்கள் இருந்திருக்காங்க, பல்வேறு இடங்களில் யூதர்கள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் அவர்கள் கட்டுரைகள் எழுதி கொண்டே இருக்காங்க. அதை அப்படியே பேசு பொருளாக ஆக்கி கொண்டே இருக்கிறார்கள். அங்கே ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாப்பா பைபிளில் வந்த யூதர்கள் இப்போ இங்கே தானே என்று அங்கே இருக்கக்கூடிய மக்களை நம்பும் அளவிற்கு தற்பொழுது அவர்கள் ஆணித்தரமாக அந்த இடத்தை நம்புகிறாங்க. அந்த இடத்தை வந்து அவர்கள் தற்பொழுது உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போது நீங்கள் பௌத்த மதம் என்கிற அந்த மத நெறியை முன்னிறுத்தி சிங்களத்தையும் பௌத்தத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு பேரினவாதமாக அதை முன்னிறுத்தி தமிழர்களை 4ஆம் தர 5ஆம் தர குடிமக்களாக ஆக்கி அவர்களை கொத்து கொத்தாக அவர்களை கொன்று குவித்து பல்வேறு நாடுகளுக்கும் அகதிகளாக அனுப்பிய இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் தற்பொழுது மொசாட் என்கிற வடிவில் வந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய யூத அந்த ஜியோனிச அந்த மதத்தை தற்பொழுது அந்த மத பரவலை அங்கே வந்து அவர்கள் காலூன்றுவதை தடுக்க முடியாத நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ வரலாற்றினுடைய திருப்பம். நீங்கள் தமிழர்களை விரட்டி அடிச்சீங்க, அந்த உங்களுக்கு இடம் இல்லை என்று, இது உங்கள் இடமில்லை ஓடுங்கள் என்று விரட்டி அடித்தீர்கள். நீங்கள் இங்கே வந்து 3ஆம் தர 4ஆம் தர குடிமக்களாகத்தான் இருக்க முடியும், உங்களுக்கு எந்த சலுகையும் கொடுக்க மாட்டோம், எந்த சலுகை கூட இல்லை, உங்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்க மாட்டோம் என்று சொன்ன சிங்கள பேரினவாதம் தற்பொழுது இஸ்ரேலியர்களை அங்கே வந்து குடியமர்த்த கூடிய ஒரு நிலையை உருவாக்கிவிட்டது அப்படிங்கிறதான் இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தொடக்கத்திலேருந்தே சொன்னாங்க. 1984ஆம் ஆண்டிலிருந்தே சொன்னாங்க, நீங்கள் மொசாட்டுக்கு இவ்வளவு இடம் கொடுக்கக்கூடாது என்று சொன்னார்கள். அதே போல் இஸ்ரேலியர்கள் குடியேற்றத்தை பற்றியும் சொன்னார்கள் அவர்கள். ஆனால் அதை காதில் வாங்கி கொள்ளாத இலங்கை அரசாங்கம் தற்பொழுது தமிழர் இஸ்லாமியர், தமிழர் சைவம், தமிழருடைய சைவ வைணவ என்கிற இந்த மக்களையெல்லாம் நீங்கள் வந்து குறிப்பாக வடக்கில் இருந்த தமிழ் சைவர்கள் வைணவர்கள் இவர்களை போன்றவர்களெல்லாம் நீங்கள் விரட்டி அடித்துவிட்டு தற்பொழுது இலங்கையை யூதர்களுக்கு கையளித்து கொண்டிருக்கிறீர்களா என்கிற கேள்வியை புலம்பெயர் வாழ் தமிழர்கள் எல்லாம் பலரும் கேட்கிறாங்க. அங்குள்ள இஸ்லாமியர்களும் தற்பொழுது கேட்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்காலத்தில் வந்து இவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் இஸ்ரேலியர்களை பற்றி தெரியும், உலகின் வலிமையானவர்கள், வசதி வாய்ப்பு உள்ளவர்கள். அவர்கள் நினைத்தார் இலங்கையினுடைய கடனையே வந்து அவர்கள் ஒரே ஒரு வினாடியில் அவர்கள் அடைத்து விட முடியும். அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கால் ஊன்றாங்க. இது எங்களுடைய பூர்வக்குடி இடம் என்று சொல்கிறார்கள். இது நீங்கள் பாலஸ்தீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் அவர்கள் வந்து எப்படி போய் கால் ஊன்றினார்கள் என்கிற வரலாறுலாம் இருக்கிறது. அடுத்தது காணொலி நம்ம போட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இஸ்ரேலியர்கள் தற்பொழுது இலங்கையில் காலூன்றி இருப்பது அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் ஏற்கனவே சீனா வந்து மஹிந்த ராஜபக்ஷ காலகட்டத்தில் இலங்கையை வந்து ஒட்டுமொத்தமாக கடனை அவர்களுக்கு கொடுத்து தற்பொழுது அது குத்தகைக்கு எடுத்துக்கொண்டு விட்டது அப்படின்னு பார்க்கிறோம். ஆக ஒரு புறம் இஸ்ரேலின் மொசாட், இன்னொரு புறம் சீனா என்கிற இந்த அதனுடைய பிடிமானத்தில் தான் தற்பொழுது இலங்கை இருக்கிறது. இதற்கிடையில் இந்தியாவை தொடர்ந்து சீண்டிக்கொண்டே இருக்கிறது அமெரிக்கா. காரணம், சீனாவை நாளை வந்து அச்சுறுத்துவதற்காக அல்லது சீனாவோடு போரிடுவதற்காக இந்தியாவை தங்கள் பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதனால் அவர்கள் மிரட்டி மிரட்டி பணிய வைப்பது, அதேபோல் வரிகளை விதித்து பணிய வைப்பது ஆகிய செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியா எப்பொழுதும் அணி சேராத ஒரு நாடாகத்தான் இருப்பது இந்தியாவிற்கு ஒரு பாதுகாப்பானது என்பது பொதுவான ஒரு வரலாற்று, அதே போல் அரசியல் பார்வையாளர்களுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. ஆக இப்போது இலங்கையில் இதுதான் நடந்துகிட்ருக்கு. இந்த இஸ்ரேலிய குடியேற்றத்தை, மொசாட்டினுடைய ஆக்கிரமிப்பை அவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இனி கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேலியர்கள் அங்கே யூத மதத்தை பரப்புவதற்கும் யூத மக்களை இறக்குமதி செய்வதற்கும், அதே போல் அங்கே அவர்கள் பொருளாதார ரீதியாக, அதே வணிக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் எதிர்காலத்தில் அவர்கள் வளர்வதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இலங்கை அரசாங்கம் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக அவர்கள் எதுவும் இதுவரை வெளிப்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் இது பற்றியெல்லாம் ஒரு அங்கே கவலை ரேகைகள் பல படியத் தொடங்கி இருக்கின்றன என்பது மட்டும் உறுதியான தகவலாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.